புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டினார்.
மின்சார கட்டண உயர்வு பொதுமக்களையும் பாதிக்கிறது, விவசாயிகளையும் பாதிக்கிறது. ஆகவே முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மின்சார கட்டண உயர்வை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நமச்சிவாயம் சொல்லட்டும், மனசாட்சி இருந்தா. அவர் சொல்றாரு, அவர் துறையை நான் வந்து செயல்பட விடாம தடுத்தேன்னு சொல்றாரு. ஒரே ஒரு கோப்பை அவர் கோப்பை நான் நிறுத்துறேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்பா. நான் சவால் விடுறேன் நமச்சிவாயத்துக்கு. ஒரே ஒரு கோப்பை நிறுத்துறேன்னு சொல்லுங்க பாப்பா. அவர் வந்து கொள்ளையடிக்க விடல. அது மட்டும் இல்ல, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் காங்கிரஸ் கட்சி தலைவராக வேற இருந்தாரு. எந்த காலத்திலையும் எந்த அமைச்சர், எங்கிட்ட என்கிட்ட இருந்த அமைச்சர்கள் ஐந்து அமைச்சர்கள், நான் முதலமைச்சராக இருந்த அஞ்சு ஆண்டுகள்ல அவர்கள் கோப்புகளை ஒன்றை கூட நான் நிறுத்தியது கிடையாது. ஒரு கோப்புகளை கூட நான் மாற்றியது கிடையாது. அவருடைய நிர்வாகத்தில் நான் தலையிட்டதும் கிடையாது. நான் உறுதியோட சொல்லுவாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த பிறகு நிறம் மாறி பொய்யான தகவலை மக்கள் மத்தியில் சொல்லக்கூடாது. நமச்சிவாயம் சொல்ல வேண்டியதான். நான் தான் ஊழல் குற்றச்சாட்டு சொல்றேன். இந்த ஆட்சியாளர் பேர்ல ஊழல் இல்லைன்னு சொன்னா நிரூபிக்க சொல்ல வேண்டியதானே. அப்படி இல்லைன்னு வச்சுக்க, என் பேர்ல வழக்கு போடுங்க நீதிமன்றத்துல. நான் நீதிமன்றத்தை சந்திக்க தயாராகிறேன். ஏன் அதையும் செய்ய மாட்டீங்க? அதாவது நீங்க வாயே திறக்க மாட்டீங்க, கொள்ளடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நாங்க வேடிக்கை பார்த்து உட்காந்துருப்போம் எதிர்கட்சி. சரி, என் பேர்ல குற்றச்சாட்டு இருந்தா சொல்லுங்க, நான் ஊழல் பண்ணேன்னு சொல்லுங்க. உங்களால் சொல்ல முடியுமா? நான் எந்த துறையில நான் ஊழல் செஞ்சேனா? நான் வச்சிருந்த நீதித்துறை, காவல்துறை, பொது நிர்வாகம் என்கிட்ட இருந்தது. நான் எந்த ஊழலும் பண்ணல. நான் ஆட்சி முதலமைச்சராக இருக்கிற சமயத்துல அதாவது தங்களுடைய சொத்துக்களை காவந்து பண்ணிக்கிறா, சொத்தை காவந்து பண்ணிக்க நமச்சிவாயம் பிஜேபி போனாரு.